எபிரேயர்கள் நிருபம் 13 அதிகாரம் 5 வசனம் வாசிங்க.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த வசனத்தை எங்கேயாவது இந்த வேலைக்கு போகக்கூடியதான புருஷ மனைவி எழுதி வச்சுடுங்க. என்ன சொல்லி தெரியுமா? வேதத்தை நம்புங்க. அது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடியதான ஒரு வேத புஸ்தகமாங்க, ஒரு புஸ்தகமாங்க, ஆண்டவருடைய வார்த்தை. அது சொல்லுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து. இப்போ நீங்க சாவுற காரணமே பணம், பணம், பணம். ஆண்டவருடைய வார்த்தை இருதயத்துல எழுதுங்க, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து.
உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே.
யாருக்கு இருக்கு நம்பிக்கை? யாருக்கு இருக்கு விசுவாசம்? நீதிமொழிகளின் புஸ்தகம் 23 அதிகாரம் 4 வசனம் வாசிங்க.
ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே.
பண ஆசை இடம் கொடுக்காத, நடக்காது. இங்க என்ன சொல்லப்பட்டு, ஐஸ்வர்யவானாகணும்னே பிரயாசப்படாத. பெரிய ஃபேக்டரி இருக்கு, இன்னொரு ஃபேக்டரி வேணும். பெரிய பிசினஸ் நடக்கு, இன்னொரு பிசினஸ் பண்ணணும். இருக்கிறது போதும். ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று பிரயாசப்படாத. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, சுய புத்தியே சாராது. அந்த புத்தி என்ன சொல்லும்? டே டே, அவன் இந்த ஆளு கத்தம், இந்த ஆள் இப்படிதான் சொல்லுவாரு. அந்த மனுஷனை புத்தி என்ன சொல்லும்? நீ பாரு, அவன் நல்லா இருக்கான் பாரு, அவன் புள்ள நல்லா இருக்கு பாரு, அவன் புள்ள MBBS படிக்கி, அவன் புள்ள அமெரிக்கால படிக்கி, அவன் புள்ள UKல படிக்கி, அவன் புள்ள கனடால வேலை பார்க்குது, நீ பாரு, இந்த ஆள் சொல்றதை கேட்காத. சுய புத்தியை சாராதன்னு வேதம் சொல்லுது. மற்றவங்க சொல்லி தருவாங்க, உங்களை நல்லது போல இருக்கும். வேதம் மட்டும்தான் சத்தியம். ஆண்டவர் தருவார், அதை அனுபவிங்க. நல்ல வேலை இருக்கும், மாச சம்பளம் இருக்கும், அதை அனுபவிங்க. இருக்கிறது போதாது அடுத்த இன்டர்வியூ, இருக்கிறது போதாது அடுத்த இன்டர்வியூ. பிறகு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது, வீட்டில் ஆளு குத்து வச்சிருக்கும். ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாத, சுய புத்திய சார். அந்த புத்தி சொல்லும், அது புத்தி நெருக்கும். எப்படி தெரியுமா? டே அதை சம்பாத்தியம் பண்ணு, இன்னும் இந்த நேரம் இந்த வேலைக்கு போ, இந்த நேரம் இந்த வேலைக்கு போ சொல்லும். சொல்லணும், ஒழுங்கா மனசை எச்சரிக்கை பண்ண தெரியணும். பவுல் அப்போ சொல்றாரு, எப்படி எங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் சிறைபிடித்து வைத்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம் என்ன? சொல்லதுபடி அங்க நிற்கும். அந்த மனசு கிரியை செய்ய முடியாது, அந்த மாம்சம் கிரியை செய்ய முடியாது. தேவ சுத்தமானி முதல்ல விசாரிப்பாங்க. தேவ சுத்தம் இல்லையா, மனசே அடங்கு. சொல்ல முடியுமா உங்களால? உங்களால உங்க மனசை கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. போதுங்கிற மனம் யார்கிட்ட இருக்கு? உபாகமம் 7 அதிகாரம் 25 வசனம் வாசிங்க. ஆண்டவருடைய தன்மையை பாருங்க. எனக்கு இது படிச்ச ஒரு உபாகமத்திலே இப்படி இருக்குதான்னு தோணுது. வாசிங்க உபாகமம்.
அவர்கள் தேவர்களின் விக்கிரகங்களை அக்கினியினால் சுட்டெரிக்க கடவாய்.
அதாவது ஒரு நாடை நீங்க பிடிக்கும் போது அங்க எப்படி இருக்குமா? பெரிய பெரிய விக்கிரகங்கள் இருக்கும், அவ்வளவு பொண்ணுனாலும் வெள்ளினாலும் வெளியேறப்பட்ட கற்கள்னாலும் இருக்கும். பார்த்த உடனே ஆகா கிடைச்சிட்டா பொக்கிஷம் சொல்லி அப்படியே எடுத்துறாத. அது விக்கிரகம். அதுக்கு மேல இருக்கிற பொண்ணு உன் கண்ணுக்கு குப்பையா இருக்கணும். அதுக்கு மேல இருக்கிற வைரமும் உன் கண்ணுக்கு குப்பையா இருக்கணும். நீ தேவனுடைய மனுஷன், தேவனுடைய ஜனம். நீ எக்காரணம் கொண்டு என்ன செய்யக்கூடாது? அதை இச்சிக்காத, அது உனக்கு வேண்டாம். தீ வச்சு கொளுத்தி எரிச்சு சாம்பலாக்கி விட்டுரு. நீர் என்ன ஆண்டவர்? ஆண்டவரே, இது ஈஸியா கொஞ்சம் வருமானம் கிடைக்குமே ஆண்டவரே, எனக்கு பிடிக்கல.
ஆண்டவரே சொல்றார். கீழ்ப்படிய முடியுமா உங்களுக்கு? நீங்க ஜெயிக்கிறீங்க. இப்போ ஒரு கிராமத்துல யாருமே இல்லை, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, உங்களை விடுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பொண்ணை எடுக்காத வெள்ளி எடுக்க. நீங்க என்ன செய்ய தெரியுமா? அப்படியே கொஞ்சம் எடுத்து ஒரு பக்கரைக்குள்ள வச்சிருப்பீங்க, நல்ல புள்ள போல வந்துடும். ஆண்டவர் சொல்ல எரிச்சு போடுவேன். நீ வாசிங்க.
அவர்கள் தேவர்களின் விக்கிரகங்களை அக்கினியினால் சுட்டெரிக்க கடவை.
அக்கினியினால சுட்டெரிக்க கடவீர்கள்.
நீ அவைகளால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு.
ஆண்டவருக்கு தெரியும், கண்ணு மயக்கிறோம், புத்தி மயக்கிறோம், ஜீவியத்துல விழுந்துருவீங்க. அதனால சொல்றாரு, டே டே இப்படி எல்லாம் பண்ணும்போது விக்கிரகத்தை பார்ப்பீங்க, சிக்கிறாத, பொண்ணுக்கு அடிமையாகாத, அது உனக்கு கண்ட்ரோல்ல இருக்கணும், தேவைக்கு பயன்படுத்து, இல்லையா சும்மா இரு. அவைகளால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு.
அவைகளில் இருக்கிற வெள்ளியையும் பொன்னையும் இச்சியாமலும்
அதுல பொண்ணு இருக்கும் வெள்ளி இருக்கும், இச்சித்திராத.
அதை எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பாயாக. அவைகள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்.
அதை முதல்ல மைண்ட்ல வைங்கய்யா. நல்லா இருக்கிற பிள்ளைய காதுலாம் ஒரு குத்து தொங்கிட்டு இருக்கு, எதுக்கு அப்படி ஏன் நீங்க அழகு பார்க்கணும்? அது இதை விட்டு எல்லாம் வெளியில வருமா? இச்சி ஆண்டவர் சொல்லிட்டார், சிக்கி கொள்ளாதபடி. ஏன்னா மனுஷனுடைய தன்மை சிக்கிடுவான், பார்த்த உடனே விழுந்துருவான், பார்த்த உடனே ஆண்டவரை மறந்து இதுதான் வேணும்ன்றுவான். அவருக்கு தெரியும் மனுஷனுடைய தன்மை தான், சிக்கி கொள்ளாதபடிக்கு. நீங்க உங்க பிள்ளைங்களை நீங்களே சிக்க வைக்கிறீங்க, கவனமா இருங்க. உங்க பிள்ளைங்க சிக்கிறதுக்கு நீங்க காரணம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க தீர்த்து கட்டுறீங்க, வளர்ந்த பிறகு அது என்ன செய்து உங்களை தீர்த்து கட்டும். காரணம் என்ன? கேட்டோன்னு கொடுப்பிய, அதுக்கு பிறகு என்ன, கேட்டும் கிடைக்காம இருக்கிறது எப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. அப்புறம் சண்டை. காரணம் யாரு? நீங்க வளர்ப்பு இச்சிக்க செய்றீங்க, சிக்கிக்கொள்ள செய்றீங்க, விழுது. இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? பொன்னானாலும் வெள்ளியானாலும் சரி இச்சித்திராத, அடுத்து எடுத்துறாத, எனக்கு பிடிக்கல. அப்ப ஆண்டவருக்கு பிடிக்காததை அது விக்கிரகத்துல இருக்கு. இப்ப நீங்க தேவனுடைய ஜனங்களா இருங்க, உங்களை விக்கிரகம் ஆக்காதுங்க, உங்க பிள்ளைய விக்கிரகம் ஆக்காதுங்க. இப்ப உங்க பிள்ளைகளை விக்கிரகமாக்கிட்டு இருக்கிறீங்க, அது தேவனுடைய பார்வையில அருவருப்பானது.